முன்னாடி வந்து ஒரு ப்ராப்ளம்னா ஃபஸ்ட்டு வந்து வெளிப்படையாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் அது வந்து எதாக இருந்தாலுமே சரி பண்ண முடியும்.
ம்.
நம்ம ஒன்று ஏமாறி உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு நான் மாஸ்க் போட்டு ரெண்டு நாள் சுற்றிட்டு இருந்து.
ம். ம். அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட திரு விஜயராகவன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
சார் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து நம்ம மருத்துவமனைக்கு ஏப்ரல் மாதம் வந்திருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்த பொழுது அவங்க அவங்களோட வாயில நிறைய பற்கள் இருந்தது. இருபத்தி ஏழு பற்கள் இருந்தது. இருபத்தி ஏழு பற்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஈறுகள் பிரச்சனையினால எலும்புகள் ரொம்பவே கரைஞ்சிருந்தது. நம்ம அவங்களுக்கு கான்சியஸ் செடேஷன் முறையில மேல்கீழ் தாடையில இருபத்தி ஏழு பற்களையும் ஒரே நாள்ல எடுத்துட்டு நம்ம உடனே இம்ப்ளான்ட் பொருத்தி ஒரே வாரத்துல பற்கள் கொடுத்துருந்தோம். சார் இப்போ இன்னைக்கு செக்கப்காக வந்திருந்தாங்க. சாரோட இந்த ஒட்டுமொத்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க சார்.
ஓகே, அப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு சிக்ஸ் மந்த் இருக்குங்க முன்னாடி.
ம்.
சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பல்ல லைட்டாக ஆடிட்டு இருந்தது.
ம்.
நம்ம ஆட்டோ இருக்குன்ட்டு நம்மளை அப்படியே அந்த வேறு அந்த வேறு அப்படின்னு எல்லாம் வாங்கி வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்படியே போயிட்டு வந்துட்டு தான் இருந்தோம்.
ம். ம்.
அதுக்குன்னு அது என்ன கேர்லெஸ் தான் மெயின்.
ம். ம்.
அது கேர் பண்ணல, சரி பல்லு தானே அப்படிங்கிற மாதிரி விட்டாச்சு. அது என்னாச்சுன்னா திடீர்னு போன மாதம் வந்து ஒரு சென்டரில் ஒரு பல்லு வந்து கீழே விழுந்தது, ஆடிக்கிட்டே இருந்தது, விழுந்தது.
<laughs> ம். ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
விழுங்கும்போது கொஞ்சம் பயமாயிடுச்சு. அப்போ ஒரு மாஸ்க் போட்டு அப்போ முன்பல்லு யாரும் பேச முடியாது.
ம்ஹ்ஹ்ம். முன்பல்லு. ம். ம்ஹ்ம்.
மெயின் எங்களுக்கு ஒர்க்கே பேசுகிறது தான்.
ம்ஹ்ஹ்ம்.
மார்க்கெட்டிங் லைனில் இருக்கும்போது பேசி தான் ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம சேல் பண்ணணும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்போ வந்து பேசுறதுக்கும் எல்லாருமே கேட்குறவங்க எல்லாருமே கேட்டுறாங்க, எதனால மாஸ்க் போட்டிருக்கிறீங்கன்னா நம்ம கம்பெனியில் ஒரு ஆசெட்லாம் இருக்குது அப்படின்னு அப்படி அப்படியே மேக்கப் பண்ணிட்டு தான் அப்படியே போகிற மாதிரி இருந்தது.
ம்ஹ்ம். <laughs> ம்ஹ்ம்.
அப்புறம் அது எப்படி தீர்வுன்னு நான் அங்கே கோயம்புத்தூர் எல்லாமே ஃபுல்லாக செக் பண்ண அவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, ரெடி பண்ணலாம், ஆனால் வந்து கழட்டி மாட்டுற பல் செட் மாதிரி இது பண்ணுங்க, அதான் பெஸ்ட்டு, அதான் பண்ண முடியும்.
ம். ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
ஒரு டாக்டர் என்ன சொன்னார்னா ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஆகும், ஆனால் பண்ணலாம், ஆனால் கேரண்டி சொல்ல முடியாது, நாங்கள் நாளைக்கு இங்கே இருக்கணும்ல அப்படிங்கிறாங்க கேட்டால்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா அது அங்கே அதிகமாக எதுவும் அதை பற்றி அவேர்னஸ் இல்லை.
ஆ. ம்ஹ்ஹ்ம்.
பண்ணலான்ங்கிறாங்க, ஆனால் யாருக்கு அதிகமாக பண்ணல. ஒரு பல்லு இந்த மாதிரி விழுந்ததுக்கு வேணால் எடுத்து கேப் போட்டு கரெக்ட் பண்ணுறதுக்கு எல்லா மருத்துவத்தில் எல்லாம் இருக்குது. பட் இம்ப்ளான்ட்னு அது வரும்போது அது Chennai உங்களோட இதுதான் பெஸ்ட்டாக எனக்கு.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
நானும் யூடியூப்பை ஃபுல்லாக பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு நிறைய பேர்த்தோட ஸ்பீச் எல்லாமே பார்த்துட்டு தான் பண்ணாங்க.
ம்.
எல்லாமே பார்த்துட்டு வந்தாங்க அதான் உண்மை அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் பண்ணதுலேயே எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓகே. ம்.
சரி, இப்போ நிறைய பேர் வந்து ஒரு பல் எடுக்கிறதுக்கே வந்து ரொம்ப பயப்படுவாங்க.
ம், ம்.
உங்களுக்கு வந்து நம்ம ஒரே நாள்ல இருபத்தி ஏழு பல் எடுத்தோம்.
ம்.
அந்த அனுபவம் எப்படி இருந்தது சார் உங்களுக்கு?
ஆக்சுவலா வந்து என்னதான் எல்லாருமே சொன்னாலும், நமக்கு ஒரு தைரியம்னு இருந்தா மட்டும் தான், அத வந்து நம்ம அந்த சீட்லயே உட்கார முடியும்.
ம். <laughs>
அதான் உண்ம. ஆனா எதுவுமே தெரியாது தான்.
ம். ம்.
அந்த ஒரு ஸ்டெப் நம்ம தான் எடுத்து வைக்கணும். அந்த ஸ்டெப் நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா, அப்புறம் பத்து நாள்ல நீங்க எல்லாமே க்யூர் ஆயிடலாம்.
கண்டிப்பா சார். ம். <laughs> ம்.
எல்லாம் நீட்டா ஹேப்பி. வீட்ல நான் ஒய்ஃப் எல்லாம் நம்ம சொந்த பந்தம் எல்லாமே ஃபுல் ஹேப்பியா இருக்கிறாங்க.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அவங்க ஏதோ ஒரு மாற்றம் வருமா? வேற மாரி வருவாங்களா? அப்படின்னு தான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
நான் போன மாரியே தான் திரும்பி வந்தேன்.
திரும்ப <laughs>
அவங்க ஒரே சந்தோஷம். நெறைய பார்த்தாங்க.
இப்போ இப்போ சிகிச்சைக்கு அப்புறமா நீங்க என்னெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க சார்?
சிகிச்சைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் எல்லாமே சாப்பிடுறேன்.
ம்.
அந்த நீங்க சொன்ன அந்த ஹார்டான ஐட்டம் மட்டும் இது பண்ணல. நானே ரெண்டாவது நாளே சப்பாத்தி சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன்.
ம்.
அது எனக்கு
<laughs> ம்.
அது அது சாஃப்ட்டா தான் இருந்தது. அது சாஃப்ட்டா வந்து நெய்யிலே பண்ணி எங்க அம்மா ரெடி பண்ணி குடுத்தாங்க.
ம். ம்.
ப்ரிப்பேர் பண்ணி குடுத்தாங்க. அதனால சாஃப்ட்டா பண்ணுவாங்க எங்க வீட்ல.
ம்ஹ்ஹ்ம். ம்.
வீட்ல ஓகே. நான் ஹோட்டல்ல வந்து ரிஸ்க் தான் அந்த மாரி.
ஓகே. ம்ஹ்ஹ்ம்.
ஹோட்டல்ல அந்த மாரி ஐட்டம்லாம் ஹோட்டல்ல இட்லி அந்த மாரி ஐட்டம் தான் சாப்பிடுறேன்.
ம்ஹ்ம்.
ஒன் மந்த் ஆயிடுச்சுங்களா?
ஆமா சார்.
இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம். ஸ்டார்ட் பண்ணணும். ம்.
பண்ணணும். ஏன்னா வெளியூர் அதிகமா சுத்துறதுனால கொஞ்சம் Food தான் மெயின் இது.
ம். ம்ஹ்ஹ்ம். Okay sir. இப்போ வந்து உங்களுக்கு நம்ம பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒரு மாசம் வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு.
ம்.
செக் பண்ணி பார்த்தப்போ ஈறு எல்லாமே நல்லா வந்து ஆறி இருக்கு உங்களுக்கு. அது வந்து ஒரு நல்ல விஷயம்.
சரிங்க. சரிங்க, சரிங்க, சரிங்க.
<laughs>
ஓகே. ரொம்ப thanks.
சரி, இப்போ உங்களுக்கு வந்து நாற்பத்தி எட்டு வயதுல நம்ம இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஆனா இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னாலே, அதுவும் இப்ப இருக்கிற சூழ்நிலையில இருபத்தஞ்சு முப்பது வயசுலயே இந்த ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கு.
ஓகே. ம். ம். ம்ஹ்ம்.
சில பேருக்கு அறுபது வயசுல தேவைப்படுது.
ம், ம், ம்.
ஆனாலுமே இந்த சிகிச்சை பண்ணிக்கிறதுக்கு அவங்க பயப்படுறாங்க.
ம், ம், ம்.
அவங்களுக்கு என்ன சொல்லலாம் சார்?
பயப்படுறாங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்க வாங்க. முன்னாடி வந்து ஒரு ப்ராப்ளம்னா ஃபர்ஸ்ட்டு வந்து வெளிப்படையா இருந்தீங்கன்னா மட்டும் தான், அது வந்து எதா இருந்தாலுமே சரி பண்ண முடியும்.
ம்.
நம்ம ஒண்ணு ஏமாறி உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு, நான் மாஸ்க் போட்டு ரெண்டு நாள் சுத்திட்டு இருந்து, நம்ம எப்படியோ மார்க்கெட்டிங் பர்சனுங்கிறங்காட்டிக்கு ஒரு ஒரு டைம்ல தைரியம்ங்கிறது வந்துருச்சு.
ம். ம். ம்.
ஆனா நெறைய பேர்த்துக்கு அந்த அவேர்னஸ் இல்ல.
ம். ம்.
மெயினா வந்து ஐயோ! இது இதாயிடுச்சுன்னா அப்படியே வந்தா பார்த்துக்கலாம்.
ம்.
விழுந்தா பார்த்துக்கலாம். அதே ஆடும்போதே ஆடுறதுக்கு முன்னாடியே நம்ம கவனிக்கணும்.
ம். ம்.
பட் ஆடும்போதாச்சும் வந்து அத கவனிச்சு என்னங்கிறது பார்த்துட்டாங்கன்னா, மேக்ஸிமம் ப்ராப்ளத்த சால்வ் பண்ணலாம்.
ஆமா. ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். சரி பண்ணிடலாம்.
விழுந்ததுக்கு அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது. இம்பிளான்ட் தான் லாஸ்ட்.
ம்.
ஒரே வழி இம்பிளான்ட் தான்.
இம்ப்ளான்ட் தான்.
வேற எதுவுமே வேஸ்ட்டுங்க. கழட்டி மாட்டுறதெல்லாம் எத்தன நாள் நம்ம இது பண்ணிட்டு இருக்க முடியும்?
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
வேஸ்ட், ரொம்ப வேஸ்ட். இது பெஸ்ட்.
ஓகே. இப்போ சாருக்கு இந்த சிகிச்சைக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சார் வந்து இம்ப்ளான்ட்ல இத்தாலி பிராண்ட் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இத்தாலி பிராண்ட்ல மேல்கீழ் தாடைக்கு முழுவதுமா அனைத்து பற்களுமே எடுத்து இம்ப்ளான்ட் பொருத்துறதுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரும். சாருக்கு எலும்போட அளவு ரொம்ப மென்மையா இருந்தது அப்படிங்கிறதால கூடுதலா நம்ம மேல்கீழ் தாடைக்கு டைட்டேனியம் பாரும் பொருத்தியிருந்தோம். டைட்டேனியம் பார் ஒரு தாடைக்கு நாற்பதாயிரம் வரும். இரண்டு தாடைக்கு எண்பதாயிரம் ஆச்சு. இது மட்டும் இல்லாம சார் வந்து கான்சியஸ் செடேஷன் முறையில சிகிச்சை பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறதால அதற்கு இருபதாயிரம் ரூபாய் ஆச்சு.
மெயினா அது அந்த இது பண்ணிக்கோங்க.
உங்களோட ஆ.
யாரா இருந்தாலும் கான்சியஸ் இதில வந்து பண்ணிட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு.
ம். ம். ம்.
உங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
அவ ஆரம்பிக்கிறதும் தெரியாது, முடிக்கிறதும் தெரியாது. அதுக்குள்ள நீங்க கரெக்டான அந்த டேப்லெட் மட்டும் கரெக்ட்டா எடுத்து முன்னாடி சொல்லுவாங்க அந்த டேப்லெட். அது மட்டும் நீங்க கரெக்ட்டா பக்காவா எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு வலியும் இருக்காது.
ம்.
உங்க வாழ்க்கைக்கு நல்ல வழி கிடைக்குமே ஒழிய, மற்ற வலி வந்து ஒரு வலியும் இருக்காது.
<laughs>
சுத்தமா இல்லைங்க. எனக்கெல்லாம் வலியே கிடையாது.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்பவே நான் பேச பேச ஆரம்பிச்சுட்டேன். எங்க அப்பா தான் சத்தம் போட்டுருந்தாரு.
<laughs>
பேசக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு. அப்புறம் அப்படி பழகி அப்புறம் ரெடி ஆயிட்டேன்.
இந்த பல் சிகிச்சைய பத்தி ரொம்ப பயப்படுறவங்களுக்கு அந்த கான்ஷியஸ் செடேஷன் முறை அப்படிங்கிறது ரொம்பவே வந்து உதவிகரமா வந்து இருக்குது.
ம்.
அது வந்து முழு மயக்க ம மருந்து குடுத்து ஜெனரல் அனஸ்தீசியா அந்த மாரி கிடையாது. அனஸ்தடிஸ்ட் வருவாங்க. நம்ம கையில ஒரு மருந்து குடுப்பாங்க. நம்ம தூங்க ஆரம்பிச்சுருவோம்.
இளையராஜா பாட்டு போடுவாங்க. நீங்க சந்தோஷமா கேட்க கேட்கவே நான் அப்படியே முடிஞ்சிரும்.
<laughs>
ஒரு பதி ஐம்பது பாட்டு பக்கம் கேட்பீங்க.
ம்ஹ்ம். ம்.
கேட்கறதுக்குள்ள உங்க வாயில இம்ப்ளான்ட் பண்ணி எல்லாம் முடிச்சு சந்தோஷமா அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
<laughs>
அந்த அடுத்த வலி வந்து உங்களுக்கு வரதுக்குள்ள நீங்க டேப்லெட் போட்டு அதை வந்து மேக்கப் பண்ணிக்கலாம்.
அது ம்.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அந்த ஒரு ஒரு நாலு நாள் சாப்பிடுங்க வலி மாத்திரை போதும். அது நீங்க ரெடி ஆயிடலாம்.
ம்ஹ்ஹ்ம்.
அதுக்கு முன்னாடியும் குடுப்பாங்க. அதையும் சாப்பிட்டு பக்காவா வந்தீங்கன்னா, எந்த பிரச்சனையும் இல்ல.
ம்ஹ்ம்.
நீட்டா போயிடலாம்.
ஓகே. ரொம்ப நன்றி சார். ரொம்ப அழகா வந்து உங்களோட அனுபவத்த வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க.
Okay ma'am. Okay ma'am.
நிச்சயமா வந்து இந்த வீடியோ வந்து நெறைய பேருக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. கண்டிப்பா.
ரொம்ப நன்றி sir. Thank you.
Okay ma'am.